காரமடை வெள்ளியங்காடு சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையவுள்ள ரயில்வே சுரங்கப்பாதை. ரயில்வே சுரங்கப்பாதை திட்ட பணியிடத்தை எம்எல்ஏ மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு. காரமடையில் வெள்ளியங்காடு சாலையில் கோவை மேட்டுப்பாளையம் ரயில் தட மார்க்கம் உள்ளது. காரமடையிலிருந்து வெள்ளியங்காடு சாலை மார்க்கமாக செல்லும் வாகனங்கள் அதனை கடக்க ஒவ்வொரு முறையும் ரயில் பாதையை கடந்து செல்லும் பொழுது ரயில்வே கேட் மூடப்படுவதால் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அணிவகுத்து காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. எனவே பொதுமக்களின் சிரமத்தை குறைக்கும் வகையில் காரமடை வட்டார வளர்ச்சி அலுவலகம் பகுதியிலிருந்து குந்தா காலனி கடந்து இறங்கக்கூடிய வகையில் உயர்மட்ட மேம்பாலம் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதே சமயத்தில் இந்த ரயில்வே பாதையை எளிதில் கடக்கக்கூடிய வகையில் ரயில்வே சுரங்கப்பாதை எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்ட திட்டம் தயாரிக்கப்பட்டு நெடுஞ்சாலைத்துறை மூலம் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது மேம்பால பணிகள் எட்டு சதவீதம் அளவிற்கு முடிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அப்பணிகள் நிறைவடைந்தவுடன் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கும் பணி தொடங்கப்பட உள்ளது. இதனை ஒட்டி ரயில்வே சுரங்கப்பாதை அமையவுள்ள இடத்தை மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் மற்றும் நகராட்சி தலைவர், அதிகாரிகள் உள்ளிட்டோர் இன்று ஆய்வு செய்தனர். கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் காரமடை பகுதியை சிக்கவன்றி வாகனங்கள் கடந்து செல்ல முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த ரயில்வே சுரங்கப்பாதையால் ஏற்படும் சாதக பாதங்கள் குறித்து அதிகாரிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கள ஆய்வு செய்தனர். ரயில்வே சுரங்கப்பாதை அமையவுள்ள இடத்தில் அதுவே புகழ்பெற்ற காரமடை அரங்கநாதர் கோவிலின் பாரிவேட்டை மண்டபம் உள்ள நிலையில் அதற்கு பாதிப்பு ஏற்படாமல் திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து அதிகாரிகளிடம் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டறிந்தார். மேலும் அங்கு வசிக்கக்கூடிய பொதுமக்களிடம் ரயில்வே சுரங்கப்பாதை குறித்து கருத்துக்கள் கேட்கப்பட்டது.